கரும்பாட்டி கட்டி சிறுகாலை கொண்டார் துரும்பெழுந்து வேம்கால் துயராண்டழுவார். வருந்தி உடம்பின் பயன் கொண்டார் கூற்றம் வருங்கால் பரிவத்திலர். நன்கு முதிர்ந்து விளைந்த கரும்பினை உரிய காலத்தில் அறுவடை செய்து அவற்றை ஆலையில் இட்டு சாறு பிழிந்து அந்த சாற்றினை காய்ச்சி வெல்லக்கட்டிகளாக மாற்றிக் கொண்டவர்கள் அதன் பின் சாறு இழந்த அந்த கரும்பு சக்கைகளை காய்ந்த பிறகு நெருப்பிட்டு எரித்து சாம்பலாக்குவர். எரிகிற அந்த கரும்பு சக்கைகளைக் கண்டு எவரும் துயரம் கொள்ள மாட்டார்கள், வருந்த மாட்டார்கள். அது போலவே ஆரோக்கியம் மிகுந்து இருக்கிற காலத்திலேயே நம்முடைய உடம்பை கொண்டு பல நற்காரியங்களை, அறச்செயல்களை, புண்ணியங்களை செய்வதற்குரியவர்களாக நாம் இருப்போமே ஆனால், என்றோ ஒரு நாள் இந்த தேகமும் கரும்பு சக்கையைப் போல் பயனிழந்து விழுகிற காலம் வருகிற போது, அதாவது யமன் வந்து அழைக்கிற காலத்தில் துன்பமில்லாத ஓர் நிலையை பெறுவார்கள், வருத்தமில்லாத ஒரு நிலையை பெறுவார்கள்.